நான் அறுவடை செய்துட்டேன். தனியாக இந்த செடியில இருந்து பாருங்க எவ்வளோ. இந்த செடியை ஃபுல்லாக இன்றைக்கு க்ளீன் பண்ணி போட்டு எல்லாம் எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ண. கோழி நிற்கிது கூடாரத்துக்குள்ள. ஹலோ, நான் இப்போ இன்றைக்கு கொஞ்சம் வேலை செய்ய போகிறேன். ஓகே, உங்களை காட்டல. பாத்தியலா வேலையை? இல்லை. ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் இந்த கார்டன் கெவெக்ஸ் ஹவுஸுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் நான் அறுவடை செய்ய போகிறேன். அறுவடை செய்து போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறேன். அதை தான் காட்டுறேன் இந்த வீடியோவில். முடியும் மட்டும் இருந்து பாருங்க. இங்கே பாருங்க, எங்கட தக்காளி செடி எப்படி அழுகி கொண்டு போகுதுன்னு பாருங்க மரம். அதைத்தான் க்ளீன் பண்ண போகிறேன். மற்றது இந்த மிளகாய் எல்லாம் அறுவடை பண்ண போகிறேன். மற்ற சுவிஸ் கட்டோஃபில் போட்டேன் நான், அதெல்லாம் அறுவடை பண்ண போகிறேன். இன்றைக்கு ஃபுல்லாக இந்த கார்டனை க்ளீன் பண்ண கார்டன் வெக்ஸ் ஹவுஸை க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக கோழியெல்லாம் இதுக்குள்ள தான் நிற்கிது. அப்படியே க்ளீன் பண்ண போகிறேன். கோழி நிற்கிது கூடாரத்துக்குள்ள. ஹலோ, நான் இதுக்கு ஒன்றைக்கு கொஞ்சம் வேலை செய்ய போகிறேன். ஓகேயா, உங்களை காட்டையில் இன்றைக்கு ஒழிக்க வேண்டாம். இங்கே இந்த டொமாட்டன் எல்லாம் இன்றைக்கு அறுவடை செய்துட்டு இந்த மரத்தை வெட்டி விட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, எல்லாம் அழுகினாமாய் வந்துட்டு கவலையாக இருக்குது. இனி ஒரு 4-3 மாதத்துக்கு ஒரு அறுவடையும் செய்யல, அதண்டா கவலையாக இருக்குது. மற்ற சுவிஸ் கட்டோஃபில் போட்டது அதுவும் அறுவடை செய்ய போகிறேன். இந்த மிளகாய் எல்லாம் இப்படி ஒரு மாதிரி கலரில் வருது பார்த்தீங்களா? எல்லாம் அறுவடை செய்யணும் இன்றைக்கு. கவலையாக இருக்குது. இதை எடுத்து கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் அறுவடை செய்வோம். மற்ற இதுக்குள்ள சுவிஸ் கட்டோஃபில் போட்டு நான் எல்லாம் இன்றைக்கு வெட்டி எடுக்க போகிறேன். இதுக்கெல்லாம் எனக்கு வேலை இன்றைக்கு.
அது என்னது? ஆ? எங்க ஓட்டம்? ம், எங்க ஓட்டம்? எங்க ஓட்டம்? கிளீனம் பார்த்துக்கணும். என்ன வெளியில வர புரியல? சரி போங்க. வெளியில விட்டா உங்களை வந்து நான் பிடிக்கல. சாப்பாடு வச்சா எல்லாம் தட்டி கொட்டி இருக்கு. ஆ? ஓகே, எல்லாம் வெட்டி இன்றைக்கு இந்தாங்க பாருங்க, சண்டை பிடிக்க வேண்டாம், இந்தாங்க எடுத்துட்டு ஓடுறத. நல்ல ஒரு பழம் இருக்கு, நல்ல ஒரு போட்டு கிடக்க சாப்பிட்டு மடியா சாப்பிட்றீங்களா? டொமாட்டோ. ஓகே, இங்கே பாவக்காய் பாருங்க செடியை எப்படின்னு. இன்னும் அதில் குட்டி குட்டி பாவக்காயல் முளைச்சு அப்படியே அழுகிட்டுது குளிருக்கு. இவை இதுக்கு நிற்கிறீங்க. இங்கே இவ்வளோ வந்துட்டு ஒரு சட்டி முட்டை வந்துட்டு இன்னும் இருக்கு இதுக்குள்ள எல்லாத்தையும். இங்கே இந்த செடியை ஃபுல்லாக இன்றைக்கு க்ளீன் பண்ணி போட்டு எல்லாம் எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ண போகிறேன். பூக்களும் நிற்கிது, மிளகாய் எல்லாம் நிற்கிது. மிளகாய் எல்லாம் அறுவடை பண்ண போகிறேன். பார்ப்போம் அதுக்கு பிறகு என்ன எப்படி செய்கிறேன்னு. ஓகே, முடியும் மட்டும் இருந்து பாருங்க, உங்களுக்கு சில நேரம் பிரயோசனமாக இருக்கலாம். கூடுதலாக எல்லாத்தையும் நான் அறுவடை செய்துட்டேன். தனியாக இந்த செடியில இருந்து பாருங்க எவ்வளோ நிறைய தக்காளி வந்துச்சுண்டு. இனி இதை க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு பிறகு இந்த மிளகாயை அறுவடை செய்வோம் எல்லாத்தையும். எல்லாம் இதிலிருந்து வெட்டிட்டேன். இன்னும் கொஞ்சம் வெட்ட கிடக்கு. வெட்டின அப்புறம் பாருங்க இந்த இடம் போல ஃப்ரீயாக இருக்கு. அங்காளி சைட்டும் செய்ய போகிறேன். இன்னும் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். வெட்டின அப்புறம் அதான் இங்கே ஒரு மிளகாய் பழுத்திருக்குது. இதுக்குள்ள இதுக்கு நிறைய மிளகாய் இருக்குது இங்கே. எனக்கு இதெல்லாம் முதல் தெரியலை, ஏண்டா இந்த மரம் நின்று மறைச்சபடியா. இங்கே இதுக்கு மிளகாய், அங்கே மிளகாய், இந்த மிளகாய் எல்லாம் காய்ச்சி தொங்குது. ஓகே, தொடர்ந்து வேலையை செய்வோம்.
பாத்தியலா வேலையை? இப்படி ஒரு பேக்கு திருப்பி வேண்டியாச்சு, ஒரு பெரிய பேக் அதுக்கு போட்டு கிடக்கு. ஓகே, இனி அடுத்தது, இனி அடுத்த மரம். இனி இந்த மரம், இந்த சைட்டெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் சூப்பராக இருக்குது இங்காலி சைட். இனி இங்காலி சைட் பாவக்காயம் பட்டிய செடியையும் பிடுங்கிட்டேன். அது மஞ்சளாகி கொண்டு போனது, அப்போ பிடுங்கியாச்சு. இதில் இந்த இதையும் பிடுங்க வேணும். இதுவும் டொமாட்டன், அந்த ஃப்ளைஷ் டொமாட்டன்னு சொல்கிறது. அது பெருசாக வளரையில், ஆனால் அதை அதில் இதில் இருந்து சிலதில் இன்னும் இதான் வளர்ந்து கொண்டிருக்கு. அப்போ எனக்கு அதை வெட்ட மனம் இல்லாமல் இருக்குது. அதால் இந்த இதண்டதுகளை மாத்திரம் இப்படி சுத்தம் செய்து விட்டால் மற்றது இருக்குன்னு தானே. எப்போ காயுதோ மரம் அப்போ வெட்ட வேண்டியதான். க்ளீன் பண்ணுவோம். இப்படியான இதுகளும் வளர்ந்து போயிருக்கு. இதெல்லாம் விண்டருக்கு வளருது. இதெல்லாம் பிரயோசனம் இல்லாத வளர்ந்தாலும் பிரச்சனை இல்லையா?
ஓ ஆமாம், களைச்சி போனேன். ஓகே, இந்த சைடு ஃபுல்லாக டொமாட்டோ நான் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே இல்லை. எங்கே நிற்கிறீங்க? அவைக்கு போடும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு முதல் இந்த தக்காளி காயலை பிடிங்கினா அது எங்களுக்கு பிரயோசனம் தானே. ஒரு தக்காளி கறி வைக்கலாம். யா, வேற எங்கே இருக்கு? ஒரு டாம் இல்லை நீ. இதுக்குள்ளே உண்டு. இலையும் பழுத்து பழமும் மஞ்சளை அப்படி இருக்கிற படியா எங்கே பழம் எங்கே இது இருக்கான்னு தெரியுதில்லை. ஓகே, இனி இந்த செடியை பிடுங்க. ஒரு வாய் மிளகா செடியும் கிடாக்கா அதை பிச்சு விட்டுடும். ஏண்டா அது வளர்ந்து கொண்டிருக்கு மிளகா செடி. அப்போ இதுக்கு பழ காயல் இருந்தால் நான் கவனிக்கல. களைச்சு போனேன் நான். நல்ல ஸ்பாட்.
இதுக்கு நல்ல பெரிய தக்காளி காயால் இருக்கு. அதுலேயும் எடுத்துப்போம். ஓகே, எல்லாம் ஆக்ஷன் தான். ஓகே, அடுத்த சைட்டும் எடுத்தாச்சு. இதுலயும் ரெண்டு தக்காளி கன்றிருக்கு. அவைய எப்படி என்ன வந்துடுவினம் ரெண்டாவைய வெட்டி வெட்டி விட்டேனா அதால் வடிவ நேருக்கு வளர்ந்தவ. அதுலேயும் தக்காளி இருக்கு பாருங்க, ரெண்டு மூன்று தக்காளி காய். அவையும் எடுக்கணும். ஸோ அடுத்த தக்காளி கண்டு. ஸோ அதையே அப்படியே இழுத்து போட. ஓகே, இந்த இடமும் இப்போ ஃப்ரீ ஆகிட்டு பாருங்க. தூரத்தில் இருந்து காட்டினா தான் இந்த இடம் இப்போ ஃப்ரீ ஆகிட்டு. இதில் பெரிய இந்த இதை நண்டை இது இன்னும் காயலை இந்த தக்காளி. அதில் வந்து இன்னும் தக்காளி பழங்கள் வந்து கொண்டிருக்குது. இங்காலி சைட் க்ளீன் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு தக்காளி எடுத்துட்டேன். இங்காலே மிளகா கண்டுகள் காய்ச்சி கொண்டு நிற்கிது. அப்போ நான் ஒன்றும் செய்யலை, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, வாங்கோ மிளகாய் எல்லாத்தையும் ஆய்வோம். இதில் வச்சுட்டு எல்லாத்தையும் நான் போடுவோம். அதை நினைக்கிறேன் தங்களுக்கு சாப்பாடு ஆக்க மாட்டேன். நான் உங்களுக்கு சாப்பாடு இல்லை. கையில் வந்து அன்சுவோட ஆயலாமல் இருக்குது, அதை கலட்டி போட்டு.
உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன் இப்போ கொஞ்ச நேரத்தில். இது சாப்பாடு இல்லை, மிளகா. 9. இங்கே ஒரு நல்ல பெரிய மிளகா. மற்றெல்லாம் கொஞ்சம் பிஞ்சா கிடக்கு. விடுறேன்னு பேந்து பிடுங்குவோம். ஓகே, இங்காலும் மிளகாக்கள் இருந்தது, அதையும் பார்ப்போம் வாங்க. இங்கே இங்கால மிளகாய்கள் இல்லையா? இதுக்குள்ள ஒன்றும் இல்லாண்டே வந்து பிடுங்கிட்டேன். ஓகே, மிளகாயம் பிடுங்கியாச்சு. சரி, தொடர்ந்து வேலையை செய்வோம். இங்கே ஒரு கத்தரிக்காய் காய்ச்சி கொண்டிருக்கிறார். அவரையும் நான் இன்னும் பிடுங்கல. இந்த வேறு நிற்கிறீங்க, நான் பிடிக்க போகிறேன் நான். ஓகே, இந்த இடமும் இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இதில் எல்லாம் மிளகா கண்டு தான் இதில் இருக்குது இப்போ. இதை கொஞ்சம் வெட்டி விட வேணும். ஏன்னா இதில் சரியான முள் இருக்குது இந்த இம்பியாவில். இம்பியாவா அதுண்ட பேரும் மறந்துட்டேன். ஓகே, வேலை செய்துட்டே களைச்சு போட. இதுதான் எந்த வேலை வீக்கெண்டில். இல்லாட்டி ஏதாவது வெளியில் போகிறது, இடங்கள் பார்க்குறது, அம்மாவோட வெளியில் போகிறது, இதுதான் என் வேலை. ஸோ இந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் வடிவாக இருக்குது.
இது எல்லாத்தையும் கொண்டு இப்போ அந்த பேக்கில் போட்டுட்டு கொண்டு போய் வேறு ஒரு இடத்துல எறிய வேணும். எறியன்ட்டு வந்தால் எங்களோட கார்டன் ஹவுஸ் வந்து க்ளீன் ஆகிட்டுது. இன்னும் காய்க்கிற மரங்கள் நிற்கிது அதுக்குள்ளே. அப்போ அதால் நான் எல்லாத்தையும் சுத்தம் செய்ய இயலாது. அப்போ தனியாக அந்த பட்டை மரங்கள் எல்லாத்தையும் தான் வெட்டி சுத்தம் செய்திருக்கு. ஓகே, பாய். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.